ஹலோ ராக்கர்ஸ், என்னோடய ஸ்டூடெண்ட் விசா அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் என்னோடய first visa and immigration application form I ever filled. நான் அதை ஃபில் பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோவா எந்த நாலேஜும் இல்லை. அதில் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு சிம்பிளாக ஆன்சர் பண்ணினேன், ரிசர்ச் பண்ணினேன். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்துட்டு என்னோடய visa and immigration document preparation tips படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்துட்டு எனக்கு ப்ராசஸ் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் வந்துட்டு டேரெக்டாக நானே தான் பண்ணேன். அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு ஆஃபர் லெட்டர் கிடைச்சதுக்கப்புறமா அதுக்கு அடுத்து என்ன ஸ்டெப் பண்ணோம் அப்படின்ட்டு நிறைய ரிசர்ச் பண்ணேன். யூனிவர்சிட்டியும் காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்துட்டு எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைட்ஸும் கொடுத்தாங்க. ஆன்லைன்லேயும் நிறைய கண்டுபிடிச்சேன். அந்த யூனிவர்சிட்டி ப்ரொவைட் பண்ண ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நிறைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஆன்லைன்லேயே நானும் பார்த்தேன். அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு விசா அப்ளிகேஷன் ஃபார்மை நானே ஃபில் பண்ணிவிட்டு நான் அப்ளை பண்ண டைமில் வீசாவோட குவான்டிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால என்னோடய ஸ்டூடெண்ட் வீசா வந்துட்டு ஆன் டைமில் ப்ராசஸ் ஆகலை. 1 or 2 weeks delay ஆச்சு. டிலே ஆனதில் என்னோடய யூனிவர்சிட்டி இங்கே ஸ்டார்ட் ஆகி 1 வீக் அப்புறம் தான் நான் வந்து இங்கே யூனிவர்சிட்டியை ரீச் பண்ணேன். நான் ஃபில் பண்ணதில் எந்த தப்பும் இல்லைனாலும் ரொம்ப ப்ராசஸ் குவான்டிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இமிக்ரேஷன் ஆஃபீஸால் கரெக்ட் டைமில் என்னோடய வீசாவை ப்ராசஸ் பண்ணி முடிக்க முடியல. இந்த ஸ்டூடெண்ட் வீசா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா இதில் காமெண்ட் பண்ணுங்கள், இல்லை என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். Thank you, bye.